சுவரில் வருகின்ற விரிசலை தவிர்க்க பாலகிருஷ்ணா இன்ஜினியரிங்கின் இந்த இனோவேஷனான சொல்யூஷன் தான் புதிய wall and floor plastering machine. கட்டட கட்டுமானத்தில் ரொம்பவே சவாலான வேலைதான் WallPlastering. இந்த மெஷினை பயன்படுத்தும் போது சிமெண்ட்ல தங்கியிருக்கும் ஈரப்பதம் மற்றும் காற்றை வெளியேற்றுவதுடன் சுவரில் மேடு பள்ளங்கள் இல்லாமல் மேற்பரப்பை பிளாட் சர்ஃபேஸாகவும் தர முடியும். சுவரில் ஏர் கிராக் வராமல் இருப்பது மிகவும் முக்கியம். அவ்வாறு வரக்கூடிய ஏர் கிராக் வராமல் தடுப்பதுதான் நம்ம பாலகிருஷ்ணா இன்ஜினியரிங்கின் wall and floor plastering machine. வெறும் இரண்டு புள்ளி எட்டு கிலோ எடையில் முன்னூறு எம்எம் டிஸ்க் சிங்கிள் ஃபேஸில் இயங்கக்கூடிய இந்த WallPlastering மெஷினை பயன்படுத்தும் போது ஆட்களின் எண்ணிக்கை குறைவது மட்டுமல்லாமல் நாற்பது சதவீத புட்டியையும் மிச்சப்படுத்த முடியும். நமது Balakrishna Engineering Coimbatore, சென்னை, குண்டூரிலும் இருக்கிறது. நம்ம பாலகிருஷ்ணா இன்ஜினியரிங்கின் வால் அண்ட் ஃப்ளோர் பிளாஸ்டரிங் மெஷினை பயன்படுத்துங்க. சுவரில் வரக்கூடிய விரிசலை தவிர்த்திடுங்க.